அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? எல்லாரும் லாங் வீடியோ போட சொல்லி கேட்டீங்கங்க. நானே வேலை வெட்டி இல்லாமல் விட்டத்தை பார்த்து படுத்துட்டு இருக்கனால என்னால் எதுவும் எடுக்கவும் முடியல, எதுவும் போடவும் முடியல. இந்த ஒரு ரெண்டு நாள் மட்டும் வீட்டுக்கார் வீட்டில் எந்த மாதிரி பார்த்துக்கிறாரு, நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு என்ன ஆச்சு அந்த மாதிரி அப்டேட் வந்து இதில் பார்க்கலாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறது வரதெல்லாம் நான் விளாகே ஷூட் பண்ண மாட்டேன். அந்த மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா இருள் அடித்த மாதிரி இருக்கும். அதை பார்த்தா நீங்கள் பயந்துருவீங்க. அதனால் அதெல்லாம் ஷூட் பண்ணலை. இது அந்த இடத்துல எக்ஸ்ட்ராலாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தப்போ மட்டும் சரி ஒன்று எடுங்க, விளாகில் அட்டாச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னேன். ஆஸ்பத்திரியில் போயிட்டு செக்கப்பு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. கையில் வந்து சதை வந்து பிறண்டிருக்கு. அந்த சதை இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு வலி குறையும், வீக்கமும் ஆகாது. நீங்கள் இப்போ அந்த கையில் எதை லிஃப்ட் பண்ணாலுமே அந்த வீக்கமாகும், அப்படியே வலி வரும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வீட்டுக்காரு இந்த ரெண்டு வாரமாக, ஆக்சுவலி ஒரு மாதமாகவே இருக்குங்க, நான் தான் வந்து அதெல்லாம் பிளாக்ல எடுக்க வேண்டாம், காமிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஏன்னா நான் மாத்திரை போட்டுட்டு காலையில் எந்திரிக்கிறதே ஏழரை மணிக்கு மேலே தான் எந்திரிப்பேனாங்க. அதனால தான் லஞ்ச் பாக்ஸ்லாம் அப்படிலாம் வராமல் இருந்துச்சு. அதனால் வந்து சரியாக சூட் பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே இந்த பஞ்சாயத்தில் தான் ஓடிட்டுருக்கு. இது நான் கீழே விழுந்து அஞ்சு மாதம் ஆச்சுங்க. அப்போதைக்கு பார்த்தோம் நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லவும் நான் தீபாவளி வியாபாரத்தெல்லாம் பார்த்தேன். எனக்கு அந்த முசுவில் எதுவும் தெரியல, லைட்டாக பெயின் இருந்துச்சு. இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சோம்னா கை கால் வலி எப்படி வரும், அது மாதிரி கை பெயின் அப்படின்னு நினச்சிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டு, ஆனால் அந்த டைமில் நான் வெறி கொண்ட சிங்கம் மாதிரி இருந்தேங்க. அதனால் எதையுமே நான் பொருள்படுத்தலை. இப்போ அதுக்கெல்லாம் வச்சு செய்கிற மாதிரி இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தண்ணி குடம் தூக்க முடியாது, ஒரு குக்கர் தண்ணி குடம் கூட வெயிட்டுங்க, ஒரு குக்கரை கூட லிஃப்ட் பண்ண முடியாது, ஒரு சொம்பில் இந்த கையில் வந்து தண்ணியே தூக்கி குடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் இருக்குது. ஆனால் பெயின் வந்து இப்போ முன்ன காட்டி இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. இன்னும் மறுபடியும் வேலை வெட்டி செஞ்சால், இன்னும் மறுபடியும் அந்த கைக்கு லோடு கொடுத்தா அடுத்த செகண்டே வீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால கணவர் வந்து எந்த வேலை வெட்டியும் செய்ய விடாமல் என்னை உட்கார வச்சு ஆக்கி போட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஷார்ட்ஸில் நிறையா பேர் கேட்டீங்க, சரி லாங் வீடியோவில் இதை தெளிவாக சொல்லிடலாம் அப்படிங்கிறனால மட்டும்தான் இவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா மற்றபடி வேறு இந்த ஏன்னா இது நம்ம வீடியோ எப்போவுமே வந்து மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும். இந்த சிக்கு வந்த மாதிரிலாம் நான் இது வரைக்கும் நான் பெருசாக காமிச்சிக்கிட்டதும் இல்லை. ஆனால் இந்த தடவை வந்து காமிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா வீட்டுக்காரர் தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு. அவர் செஞ்சுட்டு அதை நான் செஞ்சேங்கிற மாதிரி எனக்கு வீடியோவில் போடுறதுக்கு எனக்கு மனசும் வரல. அதனால் டெய்லியும் காலைல இப்போ அவர் தான் சமைக்கிறாரு. அதனால தான் அவங்க வச்சாங்க இவங்க வச்சாங்கன்னு தான் நான் சொல்லி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் தீபாவளி எப்போ தெரியாதனமாக பாட்டி மாட்டை ப்ளவுஸ் வாங்கிட்டேங்க. பாட்டி மாட்டெல்லாம் வாங்கினா சொல்லவே முடியாது, இல்லாட்டி துணியை கொடுத்துறியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிருச்சு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா அவங்க காசு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஒரு வேலையில் இருக்கிறோம் அப்படின்னா எனக்கு அந்த காசு கூட கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த துணியை ரிட்டன் கொடுத்தா அதை நான் இன்னும் பத்து மடங்கு டவுன் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிரும்.
எந்த வேலையிலுமேங்க நம்ம அதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் அதில் சர்வே ஆக முடியும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் ப்ளவுஸ் தைக்கல. ஃபஸ்ட் டைம் உட்காந்து தைக்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு, பதட்டமாக இருந்துச்சு. நான் அது கரெக்டாக கட்டிங் பண்ணி தைச்சிருவேனா, மிஸ்டேக் ஆயிருமா, ப்ளவுஸை கெடுத்துருவேனா, இல்லை எப்படி அந்த போய் தைக்கவே என்னால் முடியல, மிஷினில் உட்காரவே என்னால் முடியல. அவ்வளோ லேசினஸ், அவ்வளோ சோம்பேறித்தனம். இப்போ ஒரு வேளை நம்ம அந்த ரெஸ்ட்டுங்கிறத ஒன்று விட்டுட்டோம்னா திரும்பி நம்ம அந்த கிராக்லேருந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ மிஷினில் வந்து அங்கனக்குள்ளேயே உட்காந்து கை அசைவு கொடுத்து தைக்கிறனால அந்த ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து அன்றைக்கி ஒரு நாள் பூரா நான் தைச்சேன். ஒரு ஒரு இதுவும் பண்ணி வச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துருவேன், ரெஸ்ட் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் போயிட்டு அதை ஃபினிஷிங் பண்ணி அதையும் கொடுத்துட்டேன். என்ன எப்படி இருக்கோ தெரியல கஸ்டமர்கிட்ட இருந்து. அது பாட்டிமா நம்ம எம்மிங்கே சரியாக வைக்காட்டியுமே என்ன எம்மிங் இப்படி வச்சிருக்க அப்படிங்குவாங்க. தச்சு கொடுத்துருக்கேன், அது ரிசல்ட் என்னன்னு தெரியல. வீட்டுக்கார் வந்துங்க காலையிலேயே சமையலை முடிச்சிருவார். நேரம் இருந்தால் காலையில் பாத்திரம் விளப்பார், இல்லாட்டி சாயந்தரம் வந்து பாத்திரம் விளக்குற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வந்து அவருக்கு நேரம் இல்லை, காலையில் சமையல் மட்டும் பண்ணிவிட்டு டிஃபனுக்கு மட்டும் போட்டு பையனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. பாத்திரமெல்லாம் சிங்கில் கிடந்துச்சு. அன்றைக்கி சாயந்தரம் போல் தான் வந்து பாத்திரம் விளக்கிட்டு ஈவினிங் பாத்திரம் விளக்காருன்னா டிஃபன் ஐட்டம் எதுவும் வைக்க மாட்டாங்க. குக்கரில் ஒன் பாட் ரெசிபி மாதிரி சாப்பாடை வச்சு விட்ருவாரு. அன்றைக்கி வந்து தக்காளி சாதம் மாதிரி தான் வச்சுருந்தாரு. சாரிங்க, பருப்பு சாதம். பருப்பில் கேரட்டு பீன்ஸ்லாம் போட்டு இந்த பிஸ்மிலா பார்த்துங்க வாங்கலைங்க, அது மாதிரி தான் வச்சுருந்தாரு. ஆனால் அந்த குளிருக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து தான் எனக்கு டீ வச்சு கொடுத்துட்டு எனக்கு நைட்டு டிஃபன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அப்படி தான் ரொட்டீன் போயிட்டுருக்கு. இதுக்கு ஊடார நான் எந்த ஒரு வேலையும் செய்யவே இல்லை. இப்போ ஒரு பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்போ பல பிரச்சனை வந்த மாதிரி உடம்பு ஆயிருச்சு. சும்மா இருந்தாவே பல வியாதி வருங்கிறது இப்போ நான் அதை கண்கூடாக பார்த்துட்டு இருக்கேங்க. விட்டதை பார்த்துக்கிட்டு இந்த செல்லை பார்த்துக்கிட்டு நடையும் கிடையாது, எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. இந்த கையில் பெயின் கொடுக்க வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறனால படுத்துட்டே இருக்கிறனால கொஞ்சம் வெயிட்டு வந்து கொஞ்சம் கூடிடுச்சு. மாத்திரை எடுத்துக்கிறதுனால முகமும் உடம்பும் கொஞ்சம் வீங்கி போன மாதிரி இருக்கும். பல அடிஷ்னலாக பிரச்சனை வருது. சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ரெக்கவர் கண்டிப்பாக ஆகியே ஆகணும். பேக் டு ஃபார்ம் கொடுத்தே ஆகணும் வீட்டுக்காருக்குனாவது. ஏன்னா வந்து அவங்க வந்து எலக்ட்ரீஷியன் வேலைங்க. அது வந்து எப்படி இருக்கும்னாங்க, அடியில் கேபிள் தோண்டுறது, மேலே ஏறுறது இறங்குறது, செவுத்துல வந்து பாக்ஸ் போடுறதும், அவரோட வேலையுமே வந்து ஹார்டு ஒர்க்கு தாங்க, ஸ்மார்ட் ஒர்க் கிடையாது. வீட்லேயும் வீட்டை விட்டு வெளியே போகிற வரைக்கும் அவர் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வந்து மறுபடியும் பேக் டு ஃபார்ம் எல்லாம் செய்கிறாருங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், எங்கள் உதவிக்கு வந்து யாராச்சும் கூட உங்கள் அம்மா வந்து இருக்கலாமே பிடிக்கலாமே அப்படின்னு. என் கணவரும் எனக்கு முடியலப்பா, நீ வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஆளை வர சொல்லி பார்த்துக்க சொல்லு அப்படின்னு அவர் இது வரைக்கும் வாயை திறந்து சொல்லலை. எனக்கும் அம்மா வந்து ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து துணியெலாம் துவைச்சி போட்டுட்டு தான் போனாங்க. அவங்களும் அங்கே வேலைக்கு போயிட்டுருக்காங்க. யாருமே வீட்டில் சும்மா இல்லை, எல்லாருமே ஒரு வேலையோடு இருக்கனால சரி நம்ம சம சமையல் தானே பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவரோட மைண்ட் செட்டு. இல்லை என்னால் முடியாதுப்பா, நீ வந்து பார்த்துக்க ஆளை வர சொல்லிடு அப்படின்னு அவர் சொல்லலை.
அவர் விரும்பி பார்க்குறாரு. அது இதுவே நல்லா தான் இருக்குது. எப்படியும் கண்டிப்பாக ரெக்கவர் ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடியோவே என்னையை பற்றி இது வரைக்கும் நான் என்னோடய ஹெல்த்தை பற்றி நான் போட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இதுவே வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும். எந்த இடத்துலையும் டவுன் ஆகக்கூடாது, நம்ம திருப்பி பேக் டு ஃபார்ம் வந்துடலாங்க. வந்து நம்ம நிறையா வீடியோஸ்லாம் இன்னும் பார்க்கலாம். அதனால தான் லாங் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோவும் எதிர்பார்த்து நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கும் போது நிறைய பேர் அக்கறையாக கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுங்க. சிஸ்டர் கை சரியாயிருச்சா, என்னாச்சு, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு நம்மளே ஒருத்தவங்க நல்லா விசாரிக்கும் போது அதில் வந்து அதிலே பாதி ரெக்கவர் ஆன மாதிரிங்க. ரொம்ப நன்றி. அன்னைக்கு வந்து சில்ட்ரன்ஸ் டே ஃப்ரைடே அன்னைக்கு சாம்பார் ரசம் காயெல்லாம் வச்சுருந்தாரு. தம்பிக்கு அன்னைக்கு வந்து கலர் ட்ரெஸ்ஸுங்க. அதனால் அவன் புது ட்ரெஸ் இருந்துச்சு தீபாவளிக்கு எடுத்தது, அதை போட்டு போயிட்டான். அன்றைக்கி ஃப்ரைடேங்கவும் கொஞ்சம் வெள்ளனா எந்திரிச்சிட்டாரு. நாலு மணிக்கு எந்திரிப்பாருங்க. நாலரைக்கு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அவர் ஆரம்பிக்கும் போது மணி ஒரு நாலே முக்கால் அஞ்சு இருக்கும். காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பார். செஞ்சு பாத்திரம் கீத்திரம் எல்லாம் விளக்கி வச்சுட்டு தம்பியை ரெடி பண்ணி அவர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் எட்டரை மணி. அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கவும் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு எனக்கும் சுடுதண்ணி காய வச்சு நானும் குளிச்சுட்டு கையெல்லாம் போட்டு நல்லா நீவிட்டு நான் சும்மா அப்படியே என்னங்க சாப்பிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பையனை கொண்டு போய் அவர் ஸ்கூலில் விட்டுட்டு அவரும் அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவாருங்க. படுத்தே இருந்ததில் ஆக்டிவிட்டி எனக்கு எதுவுமே இல்லாதனால அன்றைக்கி சாயந்தரம் போய் தம்பியை நான் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் தாங்க சரி போய் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க அப்பா வேண்டவே வேண்டாம், ஏன்னா காலையில் அவர் வேலைக்கு போகும்போது விட்டுருவார், அப்படி இல்லாட்டி கொண்டு வந்து பையனை விட்டுட்டு கூட அவர் வேலையை போய் ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்குவாருங்க. அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. சரி இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு, நான் போய் தம்பியை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறதுனால இடையிலையும் ஒரு டைம் போவேங்க. போயிட்டு அன்றைக்கி பைக்கில் வந்து தம்பியை கூட்டிகிட்டு அவன் ஸ்நாக்ஸ்லாம் கேட்டான் அப்படின்ட்டு எனக்கும் மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறனால அன்றைக்கி ஈவினிங் பிக்கப் பண்ண நான் தாங்க போயிருந்தேன். இந்த சும்மானே வீட்டில் இருக்கிறது, நம்ம வேலை வெட்டி பார்த்துட்டு இருக்கிறது, ஐயோ இது வேலை வெட்டி செய்கிறதோட இது ரொம்ப பயங்கர கஷ்டமாக இருக்குங்க. ஃபிசிக்கலி மென்டலி வந்து ரொம்ப பெயினாக இருக்குது. ஏன்னா நாலு செவுத்துக்குள்ளேயே அக்கம் பக்கத்துலலாம் போய் நான் பழமையே பேச மாட்டேன். யாரா மூஞ்சியை பார்க்கலாம், யார்கிட்டடா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ அந்த மைண்ட் தாட்டில் தான் நான் இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து இந்த நாலு செவுத்துக்குள்ளே ரொம்ப டிஃபர் ஆகிட்டேன்னு சொல்லணும். வேலை வெட்டி செஞ்சுட்டா நம்ம எதை பற்றியும் சிந்திக்க மாட்டோங்க, எதை பற்றியும் நினைக்கவும் மாட்டோம், யோசிக்கவும் மாட்டோம். சும்மா இருக்கிறப்ப நம்ம நடந்தது, நடக்க போகிறது, இன்னும் நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நினச்சி கண்டதை கிடந்து யோசிச்சுட்டு தான் இருப்போம். எல்லா பெண்களும் அப்படி தான். நானும் அதுக்கு என்ன விதி விலக்காங்க, நான் ஒரு படி மேலே ரொம்பவே ஓவர் திங்கிங்லாம் பட்டு கிடப்பேன். சரி மைண்டை மாற்றிட்டு ஏதாச்சும் ஒன்று செல்லில் தைக்கிற வீடியோ ஏதாவது ஒன்று சிரித்துட்டு அதெல்லாம் பார்த்தா நம்மளால் பண்ண முடியலையே, நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் அது வேற ஒரு மாதிரி போகுது. சரி மோட்டிவேஷனெலாம் போய் பண்ணலான்னு பார்த்தா கை வலிக்குது. இப்படி தான் பொழப்பு போயிட்டுருக்குங்க. இதே சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக ரெடி ஆகிட்டு பேக் டு ஃபார்ம் நம்ம நிறையா வீடியோஸ் பார்க்கலாங்க. இன்னொரு நார்மல் ப்ளவுஸ் இருந்துச்சுங்க. இவங்கெல்லாம் விட்டுட்டாங்க, நீ எப்பயோ கொடு அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரின்ட்டு அந்த ஒரு ப்ளவுஸை கொண்டு போய் தச்சு கொடுத்துட்டு மீதி இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது, இதே மாதிரியே தச்சு கொடுத்துருமா, வேறு எந்த இதுவுமே பண்ணிடாதா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் ஒரு பாட்டிமா தான். சரி கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒன் வீக் அப்புறம் தச்சு தரேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் தம்பி கூட்டிகிட்டு ஈவினிங் வரப்போ அவன் ப்ரெட் ஆம்லேட் கேட்டான். சரின்ட்டு போய் கடையில் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நானும் சும்மா அந்த கடையில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஒரு மணி நேரம் ஆகி தான் வீட்டுக்கு வந்தோம். என்னோடய ஃபேஸ் கட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், முன்ன இருந்த வீடியோலேயும் என்னோடய ஃபேஸ்க்கு இப்போ உள்ள ஃபேஸ்க்கும் வந்து நல்லா டிஃபர் ஆகிருக்கும். நல்லா ஃபஃபினஸ்ஸாக இருக்குது. இதை டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கனாலயா இல்லை வெயிட் போட்டுருச்சுனானே தெரியல, பயங்கர வெயிட்டாக இருக்கீங்க. அதுக்காண்டி நான் வந்து வெளியில் எந்திரிச்சு வந்தே ஆகணும் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஈவினிங் தம்பியை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே ஈவினிங் டைம் வெளியில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அப்பா கட்டிங் பண்ண ப்ளவுஸை இப்போ தான் தச்சு அவங்களுக்கு கொடுத்தேன். இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் ப்ளவுஸு. அப்படியே செல்லில் ஏதாவது ஒரு படம் இல்லாட்டி வந்து சாங்ஸை போட்டு விட்டுட்டு பவர் மிஷின் தானேங்க, அதனால் மெல்ல அப்படியே தைச்சு கொடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப ஒரு நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸுங்க, ரொம்ப பெரிய சைஸ் ப்ளவுஸு. அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு வேறு எந்த வேலையும் கிடையாதுங்க. அகெயின் மறுபடியும் செல் எடுத்துகிட்டு நோண்டிகிட்டு இருக்கிறது தான். அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கார் வந்தவும் ஃப்ரைடே ஈவினிங் நல்லா பிரிஸ்காக இருந்தார். வந்து பாத்திரமெல்லாம் வச்சு சாரிங்க விளக்கிட்டு சமையலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் டைமிங் இருந்துச்சு. தம்பி வெளியில் விளாண்டுட்டு இருந்தான். அடுத்த நாள் ஸ்கூலில் வந்து எனக்கு ஹோம் ஒர்க் இல்லைம்மா, சில்ட்ரன்ஸ் டேவும் ஹோம் ஒர்க் கொடுக்கலன்னு சொல்ல அவன் விளாண்டுட்டு இருந்தான். அப்படியே நானும் அவங்க அப்பாவும் வெளியில் பைக்கில் ஒரு ரவுண்டு வந்தோம். ரொம்ப நாளாக ஆச்சு அப்படின்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அப்படியே அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து இந்த சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, அப்புறம் எனக்கு வந்து மீல் மேக்கர் கிரேவி. ஏன் சிஸ்டர் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ரெண்டு ரெண்டு ரீசன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்து, ரெண்டாவது வந்து பக்தி. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து நான் நான்வெஜ் எல்லாம் எதுவுமே நான் தொடவே மாட்டேங்க. கல்யாணம் ஆகிட்டும் வந்து எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரெலாம் சாப்பிடு சாப்பிடுன்னு ரொம்ப கட்டாயப்படுத்துறதுனால குழம்பு ஊற்றி சாப்பிடு, அப்புறம் கொஞ்சமாக அப்படியே பழக்கினால அப்படியே வந்து இப்போ நான்வெஜ் வந்து நல்லா இந்த ஒரு பத்து வருஷமாக நல்லாவே சாப்பிட்ருந்தேன். அகெயின் மறுபடியும் வந்து அது மேலே ஒரு விரக்தி விட்டுறலாம் அப்படின்ட்டு மனசு தோணுது. அதனால் வந்து நான்வெஜ் அப்படியே விட்டுட்டேங்க. ஆனால் வந்து சுச்சுவேஷன் எந்த மாதிரின்னு தெரியல, அது முழுசாக சொல்லவும் முடியாது. இப்போ வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு வரேன். வெளியில் போகிற பிடிக்கிறதெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க, எனக்கு வெஜிடேரியன் வாங்கி கொடுத்துருவாங்க. வீட்லேயே எனக்கு தனியாக அவர் சமைச்சும் கொடுத்துட்றாரு. ரெண்டு விஷயத்துக்காண்டி கொஞ்சம் ஹெல்த்துக்கும் நான்வெஜ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டுங்க ஒரு நல்ல விஷயம், பையன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் நான்வெஜ்ஜை விட்டுருக்கேன். ஏன்னா உங்கள்கிட்ட எதையும் மறைச்சதில்லை, ஓப்பனாக நான் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து வீட்டுக்காரர் ஏதாவது இப்படி பாத்திரம் ஈவினிங் டைமில் விளக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு கம்பெனி கொடுக்குற விதமாக அன்றைக்கி தான் சரின்ட்டு, இல்லாட்டி நான் செல்லை எடுத்துகிட்டு கம்முன்னு வந்து படுத்துட்டு ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருப்பேன். அன்றைக்கி ஒரு மாதிரியாக இருந்துச்சா, சரி நம்ம நம்மளே ஆக்டிவாக வச்சுக்காட்டி வேறு யாராலையும் வச்சுக்க முடியாது, கொஞ்சமாவது எந்திரிச்சு இருக்கணும் அப்படிங்கிறனால உட்காந்து கம்பெனி கொடுத்துட்டு நான் சின்ன வெங்காயம் மட்டும் அன்றைக்கி ஒரு நாள் உளிச்சு கொடுத்தீங்க. அவங்க அப்பா அடுத்த நாள் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் முத கொண்டு எடுத்து வெளியில் வச்சு நீட்டாக பாத்திரத்தையும் விளக்கிட்டாங்க. தம்பி பத்து மணிக்கு வந்தியா விளையாண்டுட்டு அப்புறம் அவனும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் இருக்க பப்பீஸ்க்கு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் வச்சாச்சுங்க. அப்படியே இன்றைக்கி அப்படியே சனிக்கிழமை காலையிலேங்க அப்படியே இன்றைக்கே ஷூட் பண்ணி இன்றைக்கே வீடியோ போடுற மாதிரி தான் இப்போ உங்களுக்கு வந்துடும் வீடியோ. அன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணிங்க. இப்போ வஜ்ஜு கூட்டிட்டா உனக்கு அம்மா சமையல் பிடிக்குமா அப்பா சமையல் பிடிக்குமான்னு கேட்டால் அவன் யோசிக்காமல் அப்பா சமையல் தான் பிடிக்கும்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக செய்கிறாரு. நான்லாம் வந்து கொஞ்சம் ஐட்டம்லாம் ரொம்ப தக்காளி வெங்காயம்லாம் கம்மியாக போடுவேங்க, எண்ணெய் கம்மியாக ஊற்றுவேன், தாளிக்கிறதெல்லாம் கம்மியாக தான் பண்ணுவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு டேஸ்ட்டாக சாப்பிட்ற அளவுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுருவார். அதனாலே அவர் சமைக்கிறது பூரா டேஸ்ட்டாக இருக்கும். சரின்ட்டு அன்றைக்கி செம்மையாக சமைச்சிருந்தார் வெஜிடபிள் பிரியாணி. பட்டாணிலாம் போட்டு செஞ்சார். நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு பட்டாணிலாம் போடவே மாட்டேன், கேரட் பீன்ஸ் தவிர வேறு எதுவுமே போட மாட்டேன். அன்றைக்கி அவர் நாலு மணிக்கு எந்திரிச்சனால சார் ரொம்பவே பிஸ்காக இருந்தார். அதனால் வீடு வாசல் எல்லாமே நான் கூட்டாமல் போட்டிருந்தது எல்லாமே நீட்டாக கூட்டி குப்பையெல்லாம் அள்ளி அப்படியே நீட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். தம்பிக்கும் லஞ்ச் பாக்ஸ் போட்டுட்டு நானும் அன்றைக்கி கையோடு உட்காந்து அப்படியே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. வெஜிடபிள் பிரியாணி, தம்பிக்கு எக்கு பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் மஷ்ரூமில் மீல் மேக்கர் போட்டு பெப்பர் கிரேவி மாதிரி வச்சுருந்தாரு. அதுவும் செமையாக இருந்துச்சு. நானும் காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நல்லா வெஜிடபிள் பிரியாணி ஒரு கட்டு கட்டிட்டு உட்காந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படின்னு தெரியல, ஏன்னா ரொம்ப ஒரு புலம்பல் மாதிரி போட்டிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பண்ணுவோம். நமக்கு என்ன தான் உடம்புல கொஞ்சம் இதாக இருந்தாலும் நம்மளோட வேலைன்னு வரும்போது நம்ம அதில் கொஞ்சமாவது ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நான் நினைப்பேன். கண்டிப்பாக நிறையா வீடியோஸ் பார்க்கலாங்க. இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.